ஆயிரம் ஆண்டுகள் முன்பு தமிழ்நாட்டின் மையத்தில் மையன் என்ற மாமுனி வாழ்ந்தார். மையன் என்பவர் வானுலக சாஸ்திரம் மற்றும் நேரம் மற்றும் காலத்தை வகுத்தவர். தமிழர்களின் வரலாற்று அழிவை முன்கூட்டியே கணித்த அவர் சேர, சோழ, பாண்டியர்களின் இரத்தத்தையும் மூன்று யாழிகளின் இதயத்தையும் மறைத்து பாதுகாத்தார். அந்த இதயங்கள் உயிர் பெறும் போது தமிழர் மீண்டும் எழுவார்கள். அந்த மூன்று இதயங்கள் சின்மயாளி, கஜயாளி, மரகதயாளி. இவர்கள் சாதாரண காவல் தெய்வங்கள் அல்ல, தமிழர்களின் உயிரின் வடிவம். சின்மயாளி அறிவின் வெளிச்சம், கஜயாளி வீரத்தின் மின்னல், மரகதயாளி இயற்கையின் உயிர் சுவாசம். மயனின் தீர்க்க தரிசனத்தை காக்க சேர, சோழ, பாண்டிய வம்சத்தினர் இரத்தத்தோடு அந்த இதயங்களை பாதுகாத்தனர். ஆனால் காலம் மாறியது. யுத்தங்களும் பேரழிவுகளும் அந்த இதயங்களை கல்லாக மாற்றி பூமிக்கடியில் புதைத்தன. நூற்றாண்டுகள் கடந்தன. ஆனால் சில தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் சசி, நிலா, அபிமன் ஒரு மர்மக் குறியீட்டை கண்டுபிடித்துள்ளனர். அந்த குறியீட்டில் கிடைத்த ரகசியம்: இதயங்கள் மீண்டும் துடிக்க தயாராகின்றன. யாளி விழித்தால் வரலாறு மீண்டும் உயிர் பெறும். மாயனின் குரல் தொலைவில் ஒலிக்கிறது. இது பழமையின் பழி தீர்க்கும் நேரம். தமிழரின் இதயம் மீண்டும் துடிக்கட்டும். Rise of Tamil Warriors. இந்த சீரியஸை தொடர்ந்து காண நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.